வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இரண்டு இன்ஃபர்மேஷன் தான். அதாவது அனுமதியற்ற மனை பிரிவுகளில் இடம் வாங்கியோர்கள் மீண்டும் கால அவகாசம் இல்லாமல் வரன்முறைக்கு மாற்றலாம். அதேபோல் ஹில் ஏரியாவில் வாங்கியவர்கள் அதையும் லேஅவுட்டுக்கு அந்தர் கொண்டு வரதுக்குண்டான ஒரு அரிய வாய்ப்பை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறாங்க. இது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் Notification அமைத்த மறந்துடாதீங்க. அனுமதியற்ற மனை பிரிவுகளில் இடம் வாங்கியவர்கள் வருகிற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் விண்ணப்பித்து அதனை வரன்முறை செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதிக்கு முன் அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனை பிரிவுகளில் பதிவு செய்யப்பட்ட தனி மனைகளுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படும் என சட்டசபையில் ஏற்கனவே அமைச்சர் முத்துசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். அவ்வாறு தனி மனையாக வாங்கிய பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் online P P A dot T N dot G O V dot in என்ற இணையதள முகவரியை பயன்படுத்தி நீங்கள் இதை ரெஜிஸ்டர் செய்து கொள்ளலாம். அதேபோல் மலைப்பகுதிகளில் உள்ள அங்கீகரிக்கப்படாத மனைப்பிரிவுகளில் வரன்முறைப்படுத்துவதற்கு விண்ணப்பங்களை வருகிற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை D C P online dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ரெண்டு விதமான ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க. அனுமதியற்ற மனைப்பிரிவு மற்றும் ஹில் ஏரியாவில் வாங்கிய மனைப்பிரிவுகளையும் வரன்முறை செய்து கொள்ளலாம். ஸோ அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ஒன்றாம் தேதி முதல் காலக்கெடு கொடுக்கவில்லை. ஆனால் மலைப்பிரிவுகளில் வாங்கியவர்களுக்கு மட்டும் கால அவகாசம் கொடுத்துருக்கிறாங்க. ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை அவர்கள் அதை பிளானிங்குள்ளே கொண்டு வந்துக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் Notification தான் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.